நம் தாய் தமிழுக்கு வணக்கம். நமது குயின் கோப்ரா சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, உங்களை தொடர்ந்து சந்திப்பதில், இந்த குயின் கோப்ரா சேனல் வாயிலாக தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு வேறு ஒரு வெரைட்டியான வீடியோ பதிவு. அதாவது சினிமாவுக்குள்ள நீ நடிக்கன்னு முடிவு பண்ணி உள்ள வந்துட்டியா, நீ சிவாஜியை நினைச்சு தான் ஆகணும். சினிமாவில் நல்ல கருத்து சொல்லன்னு முடிவுக்கு வந்துட்டியா, நீ எம்ஜிஆரை நினைச்சு தான் ஆகணும். சினிமாவில் பரீட்சார்த்தமான படங்களை எடுக்க வேண்டும் என்று நீ திட்டம் தீட்டி விட்டாயா, நீ ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக்கை நினைச்சுத்தான் தீரணும். Alfred Hitchcock the great, சும்மா உலக சினிமாவை கலக்கியவர். இன்னைக்கும் கூட எந்த மொழியில படம் எடுத்தாலும் சரி, எந்த நாட்டில் படம் எடுத்தாலும் சரி, ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக்கை நினைத்து கொண்டு ஒரு கதை திரைக்கதையை அமைக்க வேண்டும் என்று எண்ணம் கொள்ளாதவர்களே கிடையாது. அட விட்டு போடுங்க சார், அவர் ஏற்கனவே எடுத்த படத்தை தழுவியாவது படம் எடுத்துருவாங்க. இல்லைன்னா இவங்க சினிமா வாழ்க்கை கம்ப்ளீட் ஆகாது. அப்படிப்பட்ட Alfred Hitchcock பல படங்களை செய்தார். அதில் பல பரீட்சார்த்தமான படங்கள். டெக்னிக்கலா அப்படி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் செஞ்ச எக்ஸ்பிரிமெண்ட் சரின்னா சரிம்பாரு, தப்புன்னா தப்பும்பாரு. அந்த வகையில் அவர் எடுத்த படம் ரோப். அந்த படத்தை பற்றி கொஞ்சம் நல்ல விளக்கமாக பார்க்க போகிறோம். ரோப் படத்தில் டெக்னிக்கலாக பேசணும்னா எடிட்டிங்கை பேஸ் பண்ணி பேசணும். இப்போ நீங்கள் நினைப்பீங்க, சார் ஒரு சினிமாவில் கதை, திரைக்கதை, வசனம், பாட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, எடிட்டிங்கை பற்றி பேசினாலாம் யாருக்கு சார் புரியும்னு நீங்கள் நினைப்பீங்க. அது அந்த காலம். அந்த காலத்திலேயே அந்த படத்தில் கேமரா நல்லா இருக்குனாங்க, அந்த படத்தில் எடிட்டிங் நல்லா இருக்குனாங்க. ஆனால் இன்றைய காலகட்டம் என்ன தெரியுமா? இன்னைக்கு ஒரு பச்சை குழந்தை கூட கையில் செல்ஃபோன் வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அதிலேயே எடிட் பண்ணி போடுது. இன்றைய காலம் அப்படி. அப்படி ஒரு கேமராவில் எடுக்கிறாங்க, லேப்டாப்பில் லோட் பண்ணுறாங்க, லேப்டாப்பில் தட்டுறாங்க, அந்த சாஃப்ட்வேர்ன்றாங்க, இந்த சாஃப்ட்வேர்ன்றாங்க எடிட்டிங். அதனால் துணிச்சலா ஆல்ஃபிரட் ஹிட்ச்காக்கோடைய ரோப் படத்தில் இடம்பெற்ற அந்த எடிட்டிங்கை பற்றி நான் சொல்ல தயாராகிட்டேன். ஏன்னா யாருக்கு வேணாலும் புரியும். சரி, ரோப் படத்தினுடைய தன்மை என்ன?
ஆல்ஃபிரட் ஹிச்காக்கினுடைய முதல் கலர் படம், வண்ணப்படம் த ரோப். அதுக்கு முன்னாடி அவர் எடுத்ததெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது படங்கள். அது எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட். ரோப்பு தான் வண்ணப்படம். இது இதுதான் இந்த படத்தினுடைய பரீட்சார்த்தமான விஷயமானட்டா? இல்லை இல்லை. சினிமாவை பொதுவாக ஷார்ட் பை ஷார்ட்டாக எடுப்பாங்க. ஒரு ஷார்ட்டையும் இன்னொரு ஷார்ட்டையும் அப்படி ஜாயின் பண்ணால் அங்கே தான் எடிட்டிங் ஸ்டார்ட். இப்பவும் கூட நீங்கள் பல படங்களில் பார்க்கலாம், சில ஷார்ட்டை லென்த்தாக எடுப்பாங்க. கேட்டால் மிஷன் சீன் அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா shots break down, shots division அப்படிம்பாங்க. இந்த மிஷன் ஷார்ட், மிஷன் சீன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட்ஸ் பிரேக் பண்ணாமல் கண்டினியூஸாக லென்த்தாக எடுக்கிறது. இன்று தமிழ் படங்களில் கூட நீங்கள் இன்றைக்கும் சில காட்சிகளை பார்த்தா கொஞ்சம் லென்த்தியாக எடுப்பாங்க. அப்படி வெளியிலேருந்து ஒருத்தன் வேனில் இறங்கி வராமனா அங்கேருந்து கேமராவனை ஃபாலோ பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே கூட்டு போய் அந்த வராண்டாவில் போய் மாடிப்படியில் ஏறி அந்த பெட்ரூம்குள்ளே போய் அங்கே ஒரு ஆளை சந்திச்சு இப்படி லென்த்தியாக போகும். ஏன் நீங்கள் சமீபத்தில் கூழாங்கல்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, பெஸ்ட் மூவி. அதில் கூட ஒரு ஷாட் பத்து நிமிஷம் அப்படி அந்த மிஷன் ஃபார்ம்லேயே போகும். அது ஒரு ரசனை. ஷார்ட்ஸை பிரேக் பண்ணி எடுக்கணும். பிரேக் பண்ணால் தான் எடிட்டிங்னு உள்ள ஒன்று வரும். ஷார்ட்ஸை பிரேக் பண்ணி பண்ணாமல் எடுத்தீங்கன்னா மிஷன். இதை எப்போ எடுக்கணும் அதை எப்போ எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எப்போ எந்த சீனை பிரேக் பண்ணி எடுக்கணும், எந்த சீனை பிரேக் பண்ணாமல் மிஷன் சீன் மிஷன் ஃபார்மில் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ வாங்க த ரோப். இந்த ரோப் படத்தினுடைய லென்த் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட பத்து ரீலு. பத்து ரீல்னு சொன்னால் இப்படி கணக்கு பாருங்க. ஒரு ரீல் ஆயிரம் அடி, பத்து ரீல்னா பத்தாயிரம் அடி. இந்த பத்தாயிரம் அடி எவ்வளவு டியூரேஷன் கணக்கு பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு அந்த ஃபிலிம் ஓடிக்கிட்டு இருந்த காலம், டிஜிட்டல் கிடையாது. அப்போ ஃபிலிம்னா ஒரு செகண்டுக்கு ஒன்றரை அடி, ஒரு நிமிஷத்துக்கு தொண்ணூறு அடி, ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு அடி. அப்புறம் ரெண்டு மணி நேரம்னா பத்தாயிரத்தி எண்ணூறு அடி. பத்தாயிரத்தி எண்ணூறு அடி ஒரு படம் லென்த் இருந்ததுன்னா ஃபுட்டேஜ் கணக்கில் அது ரெண்டு மணி நேரம் ஓடுது. த ரோப் பத்தாயிரம் அடி, அப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு கம்மி, கிட்டத்தட்ட ஆவரேஜா ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம், கொஞ்சம் முன்ன பின்ன. இது எதுக்கு சொல்றேன்னா காரணம் இருக்கு. அந்த ரோப் படத்துல அந்த படம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைம் Alfred Hitchcock எப்படி கணிச்சிருக்காருன்னா, செவன் தேர்ட்டி பிஎம் படம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கதை நைன் பிப்டீன் பிஎம் படம் முடிஞ்சிடும். அதுவும் ஒன்னே முக்கால் மணி நேரம். ஸோ ஒன்னே முக்கால் மணி நேரம் டியூரேஷன்ல நடக்கக்கூடிய ஒரு கதையை டோட்டல் படத்தோடைய லென்த்து ஆவரேஜா ஈக்குவல் டு ஒன்னே முக்கால் மணி நேரம். திட்டங்களை எப்படி தீட்டுகிறார்னு தான் பார்க்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் ஓடக்கூடிய படத்துல எடிட்டிங்கே இல்லாம பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடி லென்த்து, பத்தாயிரம் அடி லென்த்ல படம் ஓடுதுன்னா பிலிம் தொழிற்சாலையில பிலிம் எப்படி எப்படி தெரியுமா தயாரிக்கணும்? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஃபீட் இருக்கக்கூடிய பிலிமை தயாரிக்கணும், ஒரே கேன்ல லோட் பண்ணணும். ஆனா is it possible? அப்படி நடந்ததா? நூறு அடி லென்த்தில் ஃபிலிமை கட் பண்ணுவாங்க, நானூறு அடியில் கட் பண்ணுவாங்க, ஆயிரம் அடி லென்த்தில் கூட கட் பண்ணுவாங்க, ரெண்டாயிரம் அடி லென்த்தில் கூட கட் பண்ணுவாங்க. ரெண்டாயிரம் அடி லென்த்தில் கட் பண்ணுவாங்களே ஒழிய பெரும்பாலும் அதை ஷூட்டிங்கில் பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் கோ ஆக்சியல் மேகசின் ஒன்று இருந்தது. ரெண்டாயிரம் அடியை லோட் பண்ணுவாங்க. தேட்டர்களுக்கு படம் வரும்போது கூட ஒரு ரீல் ரெண்டாயிரம் அடியிலையும் கொண்டு வருவாங்க. ஆனால் வேர்ல்டு வைஸ் சினிமாவை வேர்ல்டு வைடு எப்படி பண்ணாங்கன்னா, ஆயிரம் அடி ஃபுட்டேஜ் லென்த் இருக்கக்கூடிய அந்த ரா ஃபில்மை மேகசின்குள்ளே லோட் பண்ணி கேமராவில் லோட் பண்ணி அப்போ தான் படம் எடுப்பாங்க. ஓரளவு இது வெயிட்டை தாங்கும், ஓரளவு போர்ட்டபுளாகவும் இருக்கும். இதுதான் அந்த காலம். ஆயிரம் அடி லென்த்து தானே மேக்சிமம் ஒரு மேகசினுக்குள்ள. பத்தாயிரம் அடி ஒரு ஃபிலிம் ஒரே ஷாட்டில் ஓடுதுன்னா அது எப்படி சார்? ஒரு முறை கேமராவில் லோட் பண்ணீங்கன்னா ஆயிரம் அடி, அப்போ பத்து தடையாவது லோட் பண்ணா தான் பத்தாயிரம் அடி. பத்து தடவை லோட் பண்ணீங்கன்னா ஒரு ரீலுக்கு இன்னொரு ரீலுக்கு இடையில ஒரு கட்டு வச்சா கூட கிட்டத்தட்ட ஒன்பது கட்டாகுது இல்ல? அப்போ ஒன்பது கட்டு கூட இல்லாம, ஒரே கட்டு கூட இல்லாம பத்தாயிரம் அடியில எப்படி படம் எடுக்க முடியும்? எடுத்தார், எடுத்தார். எப்படி எடுத்தார்? சரி, அது என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தா இதை சாதிக்கிறதுக்கு அவர் அங்க என்ன பண்ணாருங்கிறத சொன்னா நமக்கு நல்லா புரியும். இப்போ ஆயிரம் அடி ஃபிலிமை கேமராவில் லோட் பண்றது. அப்பமெல்லாம் இந்த கே படம் எடுக்கக்கூடிய கேமரா மிஷன் ஷாட்ல எடுக்கணும்னு சொன்னா அப்பமெல்லாம் ட்ரைபாடு ஸ்டாண்டில் எல்லாம் போட மாட்டாங்க. டாலின்னு ஒரு வண்டி இருக்கும். இந்த டாலியோட பேஸ் எப்படி இருக்குன்னு கேட்டா முன்னூத்தி அறுபது டிகிரியும் சுத்தும், இப்படி வெர்டிக்கலா லென்த்தாகவும் போகும், ஹரிசாண்டலாகவும் போகும், எப்படி வேணாலும் இந்த பேஸை சுழட்டிக்கலாம். அந்த பேஸ்ல மேல அதுல ஒரு மினி கிரேன் அட்டாச்சு ஆயிருக்கும். அந்த மினி கிரேன் இப்படி ஏறும், இப்படி இறங்கும், இப்படி டயக்கனலா போகும், இப்படி பேனிங் பண்ணும். இந்த மூவ்மெண்ட்டும் அங்கே அட்டாச்சு. அப்போ டாலியை தள்ளுறவன் ஒருத்தன், அதோட அட்டாச்சாக இருக்கக்கூடிய அந்த மினி கிரேனை அதை ஆப்ரேட் பண்ற ஒருத்தன், இதுக்கு மேல கேமராமேன் அந்த கேமராவில் உட்காந்துருப்பார். அப்போ இந்த படம் ஆரம்பிச்சிங்கன்னா ஓப்பனிங்ல இருந்து கேமராவை எங்க ஸ்டார்ட் பண்ணணுமோ ஸ்டார்ட் பண்ணி எங்க வேணாலும் கொண்டு போய் முடிக்கலாம். இதுதான் திட்டம். இப்போ Alfred Hitchcock எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு நியூ டெக்னாலஜியை இன்ட்ரோடியூஸ் பண்றீங்கன்னா அந்த டெக்னாலஜி ஜெயிக்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கணும். சப்ஜெக்டை நீ சரியா தேர்ந்தெடுக்கலைன்னா டெக்னாலஜியே அவுட்டு.
இப்போ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இங்கே சொல்கிறேன். அதாவது கீசகவதம் அப்படின்னு இங்கே தென்னிந்தியாவில் முதல் படம், நீளப்படம் எடுத்தாங்க, கீசகவதம். சைலண்ட் பீரியட். இந்த கீசகவதம் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சவுத் இந்தியாவில் மௌனப்படம். இப்போ இது வந்து சலனப்படம், ஸ்டில் போட்டோவா இல்லாம மோஷன்ல போகுது. இந்த டெக்னாலஜி ஜெயிக்கணும்னு சொன்னா, ஒரு நியூ டெக்னாலஜி ஜெயிக்கணும்னா அதுக்குள்ள லோட் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேர், அந்த படம், அந்த கான்செப்ட் அது நல்லா இருந்தால் தான் இந்த டெக்னாலஜி ஜெயிக்கும். ஆக சினிமாவில் எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கான்செப்டை டெக்னாலஜி ஜெயிக்கக்கூடாது. டெக்னாலஜி இந்த கான்செப்டை பயன்படுத்தி அது வாழ்ந்துக்கணும். சரி, இப்போ நடராஜ முதலியாருங்கிறவர் தான் இந்த கீசகவதத்தை முத முதல்ல எடுக்கிறாரு. முதல் முழுநீள படம் சவுத் இந்தியாவில். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனா, father of Indian film Dada Saheb Phalke என்றால் father of South Indian film இந்த நடராஜ முதலியார் தான். இப்பமெல்லாம் இந்த நடராஜ முதலியார் எப்படி தெரியுமா இந்த நாட்டில் வளர்ந்திருக்கணும்? தெருவுக்கு தெருவு எங்க பார்த்தாலும் இவருடைய சிலை இருக்கணும், இவருக்கு மணிமண்டபம் இருக்கணும், இவரை பற்றிய டாக்குமெண்ட்ரிகள் ஓடிக்கிட்டு இருக்கணும், இவரை பற்றி பள்ளிக்கூடங்களில் சப்ஜெக்ட் இருக்கணும். நம்ம ஊருக்கார ஐயா, father of South Indian film அந்த கீசகவதத்தை எடுக்காரு. கீசகவதம்ங்கிறது மகாபாரதத்திலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு. இதெல்லாம் விளக்கணா சொல்லிக்கிட்டே போலாம். அந்த இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு என்ன? பனிரெண்டு வருஷம் வனவாசம் இருந்த பாண்டவர்கள் பதிமூணாவது வருஷம் அஞ்ஞானவாசம் இருப்பதற்காக துருபதன் நாட்டிலே இவர்கள் ஒளிந்து கொள்கிறார்கள். யாருக்குமே தெரியக்கூடாது என்று ஒளிந்து கொண்ட இவர்களை இவர்கள் இங்குதான் இருக்கிறார்கள் என்று தேடி பிடிக்க வில்லன் குரூப் உள்ள வருது. யாரு? சகுனி, துரியோதனன், சகுனி, இவங்க உள்ள வர்றாங்க. அப்ப நம்ம படம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னு கேட்டா, ஐயோ இவங்க இங்க இருக்காங்க கூட ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்களே, இவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க, இவங்க கண்டுபிடிப்புல மாட்டாம அவங்க எப்படி இருப்பாங்கிறதுலே ஸ்கிரீன் பிளே ஜெயிச்சிடும். இப்ப இதுக்கு சவுண்ட் ட்ராக் அவ்வளவு தேவையில்லை. அப்படி பார்த்த உடனே சைலண்ட்ல விஷுவல்லே ஒரு ஆள் அப்ரோச் பண்ணிடலாம். இதை தேர்ந்தெடுக்கிறதுலேயே நடராஜ முதலியார் ஜெயிச்சிட்டாரு. எடுத்து கீசகவதத்தை வெற்றி கண்டதுனால தான் இன்ன வரைக்கும் நம்ம சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை கீசகவதம் தோல்வி அடைந்திருந்தால் இந்நேரம் சினிமா ஃபீல்டு கிடையாது. சரி, அது ஒரு கதை. ஆக சப்ஜெக்டை தேர்ந்தெடுத்தா தான் நாம நினைக்கிற நியூ டெக்னாலஜியை கொண்டு வர முடியும், ஜெயிக்க வைக்க முடியும். அந்த வகையில் Alfred Hitchcock என்ன பண்ணாரு?
எடிட்டிங்கே இல்லாம ஒரே ஷாட்டில் பத்தாயிரம் அடி படத்தை எடுக்கிறோம், ஒன்னே முக்கால் மணி நேரம் ஓடுது. இதுக்கு சப்ஜெக்ட் எப்படி இருக்கணும் தேர்ந்தெடுக்கிறார். ரெண்டு கல்லூரி மாணவர்கள், யங்ஸ்டர்ஸ், இன்னொருத்தவங்க கூட ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணாவது ஆள். இந்த ரெண்டு மாணவர்களும் அவங்க கூட வேடிக்கையாக வினோதமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது மேட்ரு சீரியஸ் ஆயிடுது. திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி இவனை கழுத்தில் ஒரு ரோப் போட்டு இறுக்கிடுறாங்க. இறுக்கி ஆளை கொன்னுடுறாங்க. ஆளை கொன்று அந்த ஹாலில் ஒரு பெரிய பெட்டிக்குள்ளே இவனை போட்டு அடைச்சு மேலே டேபிள் மாதிரி அது மூடிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்க இருக்கிற அந்த ரூம்ல காக்டெயில் நடக்க போகுது, சில பேர் வரப்போறாங்க. அந்த வகையில இவங்களுக்கு சொல்லி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபஸர் உள்ள வராரு. உள்ள வந்தவருக்கு என்னன்னு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் கேஷுவலா தான் நடிப்பாங்க, அப்படி அப்படி ஒரு கிரைம் பண்ண மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ப்ரொஃபஸர் இவங்க ரெண்டு பேர்ல ஒரு சின்ன சேஞ்சை பார்த்துக்கிட்டு கண்டுபிடிச்சிருவாரு. இது கதை. அப்ப அந்த கதையை எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு? உள்ள நுழையும் போதே ஐயோ இதை இவர் கண்டுபிடிப்பாரா, இவங்க மாட்டுவாங்களாங்க கூடிய எதிர்பார்ப்பை நமக்கு உருவாக்கிய கதையில அந்த டெக்னாலஜியை உள்ள பூத்துறாரு. இதுக்கு செட்டு எப்படி போட்டுக்கிட்டாரு? இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு செட்டு ஒரு அறையின் வாயிலாக உள்ள நுழைகிறது. இதுக்கு பிறகு ஒரு ஹால், அந்த ஹாலுக்கு அடுத்து ஒரு கிச்சன், இவ்வளவுதான். அப்ப கேமரா என்ன செய்யும்? நம்ம கேமரா டாலி இந்த அறைக்குள்ள நுழைஞ்சு எங்க வேணாலும் சுத்தும், அடுத்த ஹாலுக்குள்ள வரும், எங்க வேணாலும் சுத்தும், கிச்சனுக்குள்ள போகும், எங்க வேணாலும் சுத்தும், ரிட்டர்ன்ல வரும், சுத்தும், சுழலும். இந்த கேரக்டர்கள் எங்க எல்லாம் நடக்காங்களோ பின்னாடி போகும். அவங்க மேல அண்ணாந்து பார்த்தாங்கன்னா இதுவும் பார்க்கும், அவங்க கீழே கவுந்து பார்த்தாங்கன்னா அதுவும் பார்க்கும். இடையில ஷார்ட்டை ஸ்டாப் கேமரா தான், நோ கட் கேமரா. இதை லகு பண்றதுக்கு இன்னொரு வேலை பண்ணாரு. இந்த மூணு ஹால்ல இருக்கக்கூடிய எல்லா வாலுமே செட்டு தானே, மொபைலிங், வாலுக்கெல்லாம் வீலு. இந்த மூணு ஹால்ல இருக்கக்கூடிய சேரு, மேசை, என்னென்ன ஜாமா உண்டோ அத்தனைக்கும் கீழே வீல். இவங்க நினைக்கும் போது உருட்டிக்கிடுவாங்க, தள்ளிக்கிடுவாங்க. ஏன்னா கேமரா இதை பாஸ் பண்ணி போகும்போது இதை இழுத்துருவாங்க, அங்கிருந்து வரவங்களை திருப்பி உள்ள சொல்லிடுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் பூரா அந்த செட்டப். இவ்வளவும் அந்த படத்துல நியூயார்க்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஆறாவது மாடியில நடப்பதாக கதை. இதுதான் செட்டப். இப்போ இதை பத்தாயிரம் அடி படத்தை கட்டிங் இல்லாம சொல்லணும்.
ஆயிரம் அடி ஃபிலிமத்தை லோட் பண்றாங்க. ஆயிரம் அடிங்கிறது ஸ்டார்ட் கேமரா அப்படின்னா நீங்க கட் சொன்னாலும் கட் சொல்லலைனாலும் பதினோரு நிமிஷத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடி, அதுக்கு பிறகு மிச்சம் பத்து அடி தான் மிச்சம் இருக்கு. ஒரு செகண்டுக்கு ஒன்றரை அடி. அப்போ பதினோரு நிமிஷம் பிளஸ் சம் செகண்ட்ஸ்ல நீங்க கட் சொல்லினாலும் கேமரா கட் ஆயிரும். அப்போ அதை எடுத்து அதுக்கடுத்து ஆயிரம் அடி லோட் பண்ற கேமராவில் அதை இணைக்கிறதுக்கு அங்கே ஜாயிண்ட் வருது இல்லை, அப்போ எடிட்டிங் இருக்குல்ல. அப்போ கிட்டத்தட்ட பத்து கேனாவது யூஸ் பண்ணியிருப்பாருன்னா அங்கே கிட்டத்தட்ட இடையில ஒம்பது கட்டாவது வரணும் இல்லை. என்ன பண்ணார்? ஐடியா பண்றாரு. முதல்ல ஆயிரம் அடி ஃபில்மை லோட் பண்றது, அந்த அந்த கேரக்டர்கள் அப்படியே ஃபாலோ பண்றது, வசனங்கள், அவங்களுடைய நகர்ச்சி. அந்த டாலியோட வீல்ல பார்த்தீங்கன்னா கவுண்டிங் நம்பர்ஸை மார்க் பண்ணியிருப்பாங்க. அது எந்த நம்பர்ல போய் நிக்கணுமோ அந்த நம்பர்ல நிற்கும். ஒன்னொன்னு டிஜிட்டல் கால்குலேஷன், திருப்பி தள்ளணும்னா தள்ளணும். இப்படி முதல்ல ஒரு ஷாட் எடுக்கிறாங்க. இந்த ஷாட் கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் ஓடுது. எட்டு நிமிஷம் ஓடுச்சுன்னா தப்பாகி போச்சு. எப்படி தப்பாகி போச்சு? கேமரா பின்னாடியே வருது, அவங்க ஹாலை கடந்து கிச்சனுக்கு போறாங்க, அது கூட போகுது. கிச்சன்ல இருந்து அவங்க திரும்புறாங்கன்னு கேமரா அங்கிருந்து திரும்பினா இங்க ஒரு லைட் மேன் வந்துட்டான். இதுல நீங்க ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒண்ணு, அந்த எட்டு நிமிஷம் செகண்ட் பை செகண்டா டிஜிட்டல் கால்குலேஷன் பண்ணி ரிஹர்சல் எடுக்கிறாங்க பாத்தீங்களா? ரிஹர்சல்ல ஒவ்வொரு நடிகனும் என்ன ஸ்பீட் ஆஃப் டயலாக் டெலிவரியோ அதே ரேட் ஆஃப் ஸ்பீட்ல தான் டேக்லையும் நடிக்கணும். அவன் ஒரு செகண்ட் மாறினா கூட இங்க ஒன்றடி கணக்கு போயிரும். அவர் கணக்கு பண்ணி வச்சிருக்காரு. இதுல யாரும் மிஸ்டேக்கும் பண்ணிடக்கூடாது. ரிஹர்சல்ல எப்படி பண்ணாங்களோ அப்படித்தான் டேக்லையும் பண்ணணும். ரிஹர்சல்ல என்ன டைமிங் இவர் மெயின்டைன் பண்ணி கொடுக்கிறாரோ அதை அப்படி அவங்க மெயின்டைன் பண்ணணும். இப்ப என்ன பண்றாரு? ஸ்டார்ட் கேமரா, ஆக்ஷன், அந்த ஃபுட்டேஜ் எத்தனாவது நிமிஷத்துல முடியும்னு கணக்கு இருக்கு இல்லையா? ஒரு செகண்டுக்கு ஒன்றரை அடி தானே. அந்த முடியக்கூடிய நேரத்துல கரெக்டா கவரேஜ் பண்ணி ஒருத்தன் பிளாக் கோட்டு போட்டிருப்பான். அந்த பிளாக் கோட்ல வந்து அந்த டாலி இன் சார்ஜ் ஆகும். அப்ப அந்த கேமராவை இந்த பிளாக் கோட்டு கவர் பண்ண உடனே டார்க் ஆயிரும். இப்போ இந்த லோட் இது இதை அன்லோட் பண்ணிட்டு அடுத்த ஆயிரம் அடியை உள்ள வச்சா அடுத்து இன்னொருத்தனுடைய டார்க் கோட்டு அவன் கேமராவை லாக் பண்ணிட்டு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்தா நகருவான், அவன் பின்னாடி போகும். இப்போ டார்க் டு டார்க் கட் பண்ணா கட்டிங் தெரியாது.
இந்த வகை டெக்னாலஜியில் அந்த படத்தில் கிட்டத்தட்ட மொத்தம் ஒம்பது கட். அதில் ஏழு கட்டு இந்த டைப்லேயே போகும். ஒரு ரெண்டு கட்டு எப்படி வரும்னு கேட்டால் ஸ்ட்ரெயிட் கட், கட்டவே கட் பேக். ஆனால் அந்த படம் போகிற அந்த டெம்போவில் இவன் பேசி முடிச்ச உடனே அடுத்த ஷாட் கட்டாக போது அவன் ஒருத்தன் டக்குன்னு எமோஷனில் திரும்பி பார்ப்பான், இங்கே கட்டிங் நடக்கிறதுன்னு நம்ம மறந்துடுவோம். சரி சொல்லிட்டோம் சார், இது ஆகிறதா? டோட்டல் படத்துக்கு பத்து நாள் ரிஹர்சல் பார்த்துருக்காங்க. பதினெட்டு நாளில் ரீடேக் ரீடேக்கோட ஷூட் பண்ணி முடிச்சிருக்காங்க. எல்லாம் கிளியர். எடுத்து எடிட் பண்ணாங்க, உள்ளே வச்சாங்க. இப்போ ஒரே ஷாட்டில் போகுது. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களே, நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா நீங்களும் இப்போ சினிமாவில் ரொம்ப பழகிட்டீங்க. ஒரு வேளை இது எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கேட்க தோணுச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் திரும்பி பதில் சொல்லுவேன். அந்த வசதி நமது குயின் கோப்ராவில் உண்டு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, தொடருவோமா? வாங்க. இப்போ பத்து நாள் ரிஹர்சல், பதினெட்டு நாள் ரீடேக் ரீடேக் ரீடேக்கோட ஷூட் எல்லாம் முடிச்சாச்சு. அவர் சொல்றார், எடிட்டிங்கே இல்லாமல் படம் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய பரீட்சாத்தமான அந்த முயற்சியைத்தான் பண்ணேன். அஸ் ஏ டைரக்டர் நான் சொல்கிறேன், தயவு செய்து படங்களை எடுக்கும்போது மிசன்சியனில் எடுக்காதீங்க, ஷார்ட் டிவிஷன் பண்ணி எடுங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த ஷார்ட்ஸ் டிவிஷன்ஸில் தான் எடிட்டிங் இருக்குது. Editing it's the creative force on film making and it gives to the soul to the lifeful photography. Editing use பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த படத்தில், ரோப் படத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சே சொல்கிறாரு. கேமரா ஒரு கேரக்டர் கூடவே போகுது. அந்த ப்ரொஃபஸர் இவங்க மேலே டவுட் பட்டு ஒரு தொப்பி, ஒரு கேப், அந்த கேப்பை எடுத்து அவர் பார்ப்பாரு. கேமரா இவர் தொப்பியை பார்க்கறத பார்க்கும். இப்போ கேமரா இவர் தொப்பிக்குள்ள என்ன பார்க்கறாருன்னு கட்டாகாம அப்படி அதை பார்க்கும். இதை பார்த்தவர் அவர் ஷாக் ஆகுறாரு. அதை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாரு. அந்த ரியாக்ஷனை காட்டுறதுக்கு இந்த கேமரா பழையபடியும் திரும்பி இவர்கிட்ட வரணும். அந்த டைமிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எமோஷனை லூஸ் பண்ணுது. அங்க கட் பண்ணி இம்மிடியட்டா வச்சிருந்தா அப்படின்னு இருப்பார். அப்ப சொல்றார், நான் ஒரு பரிச்சாத்தமா ஒரு படம் பண்ணேன், அது அவ்வளவுதான், that's all, leave it, அத்தோடு அதை விட்டு விடுங்கள். ஆனால் ப்ளீஸ் எடிட்டிங்கை யூஸ் பண்ணுங்க, எடிட்டிங் தான் சினிமானர்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, what is cinema? Cinema is made on two tables. One is writing table, another one is editing table அப்படின்ட்டு அவர் பண்ண முயற்சியை நாம் பண்ணதான் சரி, எல்லாருமே இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லாம சினிமா வாழன்னு ஆசைப்பட்டார், கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் வாழன்னு ஆசைப்பட்டார். நான் எடுத்தேன், ஆனால் அது வேண்டாம், எல்லாருமே இப்படி எடுங்கன்னு சொன்னார். இந்த துணிச்சல் முதல்ல யாருக்கு வரும்? அதனால Alfred Hitchcock அவர் என்னென்ன முயற்சி பண்ணினாரோ, என்னென்ன பரீட்சார்த்தங்கள் பண்ணினாரோ, அதில் நான் ஒரு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன். அது ஒரு கடல், உள்ள இறங்குனீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆல்ஃபிரட் ஹிச்காக்குடைய இன்னும் ஒரே ஒரு பிளஸ் இப்போ இந்த வீடியோவில் சொல்றேன், அதை பற்றி விளக்கமாக இன்னொரு வீடியோவுக்கு வரேன். Alfred Hitchcock படங்களில் மட்டும்தான், வேற படங்களை இல்லைன்னு சொல்லலை, பெரும்பாலும் மோர் தென் நைன்டி பர்சன்ட் அந்த படம் ஷூட் பண்ணப்பட்ட லொக்கேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லொக்கேஷன் தான் அவர் படத்தில் இடம்பெற்ற கேரக்டர்களை விட அந்த லொக்கேஷன்கள் தான் பெஸ்ட் கேரக்டரா இருக்கும். அந்த லொக்கேஷன் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த லொக்கேஷன்ல போய் தான் இதை படமாக்குவார் அப்படிங்கிறதுக்கு நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். Hollywood ல மவுண்டன்ஸ்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேஸ் எல்லாம் அப்படி ராட்சசத்தனமாக அப்படி சில சிற்பம் வடிச்சிருப்பாங்க. அந்த மூக்குக்குள்ளேலாம் ஒருத்தன் போகிறது மாதிரி படம் எடுப்பார். அதுதான் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸாக இருக்கும். ஆக தன்னுடைய கதை திரைக்கதைகளில் எத்தனையோ சிறப்பம்சங்களை உட்புகுத்திய Alfred Hitchcock, நமக்கும் புரிய வைத்த Hitchcock லொக்கேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தார் அப்படிங்கிறத நீங்க மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அவரை பற்றி இன்னமும் நிறையா தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு சொல்றதுக்கு இந்த queen cobra இந்த தோழர் ஆதவனுக்கு கொடுத்துருக்கு. நன்றி, வணக்கம்.